மத்திய அரசின் 11ஆம் ஆண்டு பொற்கால ஆட்சியை மற்றும் பாஜகவின் மாவட்ட தலைவர் பாண்டித்துரை ஜூன் 9ஆம் தேதி பிறந்த நாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு எழுவர் கால்பந்து போட்டி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பாஜக மாநகரம் சார்பில் எழுவர் கால்பந்து போட்டியை மத்திய அரசின் 11ஆம் ஆண்டு பொற்கால ஆட்சி மற்றும் பாஜகவின் மாவட்ட தலைவர் பாண்டித்துரை ஜூன் 9ஆம் தேதி பிறந்த நாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு எழுவர் கால்பந்து போட்டியை பாஜக மாவட்ட தலைவர் பாண்டித்துரை தொடங்கி வைத்தார். இப்போட்டி 3 நாட்கள் நடைபெற்ற நிலையில் நடைபெற்ற எழுவர் கால்பந்து இறுதிப் போட்டியை சிவகங்கை மாவட்ட தலைவர் பாண்டித்துரை, மாநில செயற்குழு உறுப்பினர் OBC Vadivel, மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட பொதுச் செயலாளர் கணேசன், மாவட்ட துணைத் தலைவர் துரைமுத்து ராமலிங்கம் மற்றும் இவ்விழாவை ஏற்பாடு செய்த வடக்கு மாநகர தலைவர் சண்முகநாதன், கிழக்கு மாநகர தலைவர் முத்து, தெற்கு மாநகர தலைவர் மணிகண்டன். நடைபெற்ற எழுவர் கால்பந்து போட்டியில் முதல் பரிசு கலைவாணர் பாலையூர் அணி, இரண்டாவது பரிசு ப்ளூ கோட்டையூர் வேலங்குடி இரண்டாவது பரிசு பெற்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு தொகை மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.